இந்த சாப்டர் களி பெற்ற தண்டனையும் பரிசும். ஸோ கலிபுருஷன் வந்து தர்மஸ்வரூபியான எருதையும் பூமியின் ஸ்வரூபமான பசுவையும் துன்புறுத்தி கொண்டு இருக்கிறார். ஸோ அந்த ஸ்டேஜில் பரீட்சித் மகாராஜ் அங்கே போகிறாரு. இந்த வாக்கியம் பரீட்சித் மகாராஜ் தர்மஸ்வரூபியான எருதுகிட்ட பேசுகிறாரு. இது வந்து சத்திரியருடைய ஆக்ரோஷம்னு நம்ம எடுத்துக்கூடாது. முந்தின வரியில் பார்த்தீங்கன்னா, குற்றமற்ற ஜீவராசிகளுக்கு துன்பம் விளைவிப்பவன் யாராக இருந்தாலும், உலகில் எந்த மூலையில் இருப்பவனாக இருந்தாலும் என்னை கண்டு அஞ்சத்தான் வேண்டும். நேர்மையற்ற துஷ்டர்களை அடக்குவதால் ஒருவர் தானாகவே குற்றமற்றவர்களுக்கு நன்மை செய்கிறார். இந்த வரிசையில் அது தேவலோகவாசியாக இருந்தாலும் நான் தண்டிப்பேன் அப்படின்னா என்ன ஆணவமா, அது ஆக்ரோஷமா, எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா சாஸ்திரம் பிரகாரம் திதிக்ஷவ காருணிகா சூரத சர்வதேகினாம்னு கபிலதேவர் சொல்கிறாரு. சாதுன்னா சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி குணங்கள் இருக்கணும் சாதுக்களுக்கு. பட்டு பரீட்சித் மகாராஜ் மகாபாகவதர் சாது ஆச்சே, அவர் ஏன் இந்த ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துகிறாரு? அது ஏன்னா அவருக்குங்கிறப்போ அவர் ரொம்ப பொறுமையாக இருக்கலாம், இல்லை ரொம்ப சாதுவாக இருக்கலாம், சைலண்ட்டாக இருக்கலாம், பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஆனால் இது நாட்டினுடைய சந்தோஷத்துக்காக அவர் துஷ்டர்களை அடக்கியே தீர வேண்டும் இல்லையா? சத்திரியர் எல்லாருமே வந்து பிராமணர்கள் மாதிரி ரொம்ப சாதுவாக சண்டை போடாமல் இருந்துட்டால் என்ன ஆகும் நம்ம நாட்டுக்கு? ஸோ இது வால்யூம் குறைச்சிக்கோங்க. ஸோ இது சத்திரியர்களோட முக்கியமான கடமை. அது மட்டும் இல்லை, இது எல்லா சத்திரியர்களுக்கும் தெரியும். அவங்க டியூட்டி அவங்க ஒழுங்காக பண்ணலன்னா, குற்றமற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா அவங்களுடைய ஆயுள், அவங்களுடைய பேர், புகழ், புண்ணியம் எல்லாமே காணாமல் போயிடும். இது முன்னாடி இருந்தவங்களுக்கு நாலேஜ் இருந்துச்சு, இன்றைக்கி யாருக்கும் அது இல்லை. அதனால் இன்றைக்கி சத்திரியர்கள்னு யாரும் இல்லை, பாலிட்டிஷியன்ஸ்னு சொல்லலாம். அவங்க லைஃப்மே டிஸ்டர்ப்டு தான். பணம் இருந்தாலும் நிறைய பணம் சேகரிச்சுக்கிறாங்க, மக்களுக்கு பாதுகாப்பு தராங்களோ இல்லையோ, துஷ்டர்களை அழிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அவங்களே துஷ்டர்கள். ஸோ அதனால் எல்லாரும் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இப்போது துஷ்டர்களை அடக்கிறதுனால குற்றமற்றவர்கள் தானாக சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. காரணம் என்ன? இவங்களுக்குன்னு செப்பரேட் ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், அமைதி, நம்ம சொசைட்டியில் அமைதி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டு ஆப்ஷன். ஃபஸ்ட்டு வந்து துஷ்டர்களை அடக்கிறது, தானாக குற்றமற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. ரெண்டாவது ஆப்ஷன், குற்றமற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம், துஷ்டர்களை அதிகம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது. எது நல்ல ஆப்ஷன்?
குற்றமற்றவர்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு துஷ்டர்களை அப்படியே வச்சுக்கிட்டா சந்தோஷமாக இருக்க முடியாது. இல்லை துஷ்டர்களை தண்டிக்கணும், குற்றமற்றவர்கள் ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடெக்ட் ஆயிடுவாங்க. நல்ல சொல்யூஷன் இல்லையா? மூணாவது சொல்யூஷன் பிரபுபாத் இங்கே சொல்கிறாரு. பொதுவாகவே இது போன வரிசையோட பொருளுரை. பகவத் பக்தர்கள் இயல்பாகவே அமைதி உள்ளவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் இருப்பதால் அனைவரையும் பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்வது நாட்டின் முக்கிய கடமையாகும். இவ்வாறாக தானாகவே அனைவரும் அமைதியான குற்றமற்ற பிரஜைகளாக இருப்பார்கள். அப்படின்னா என்ன? பகவத் பக்தி எடுக்கிறதுக்குண்டான அந்த பாதையை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கும்போது தானாகவே எல்லாருமே குற்றமற்றவர்கள் ஆயிடுவாங்க. அப்புறம் துஷ்டர்கள் கம்மி அளவில் தான் இருப்பாங்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது ஈஸி. அதனால தான் ப்ரீச்சிங் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு சொசைட்டியில் ஒரு அமைதி இருக்கணும், அப்போ தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ண முடியும். இல்லை எப்பயுமே டிஸ்டர்பன்ஸ் இருந்தால், நம்ம ஃபேமிலியில் நம்ம லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அந்த ஹரே கிருஷ்ணா சாண்ட் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா அந்த கண்டிஷனை வந்து எல்லாம் தாண்டி நம்ம ஹரே கிருஷ்ணா சாண்ட் பண்ணுறனால பிரச்சனையிலேருந்து வெளியும் வருவோம். அதே சமயம் பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான எஃபர்ட்டும் போடணும். ஸோ டிவோட்டீஸ் எல்லோரும் டிவோட்டீஸ் ஆயிட்டாங்கன்னா, இல்லை மெஜாரிட்டியான பாப்புலேஷன் டிவோஷனல் பாத்துக்கு வந்துட்டாங்கன்னா தானாகவே சந்தோஷமாக இருப்போம். ஏன்? எஸ்யாஸ்தி பக்திர் பகவதி அகிஞ்சனா சர்வைர் குணைசத்திர சமாசதே சுராக. அகிஞ்சன பக்தி, பக்தி பாதையில் நம்ம போகிறப்போ தானாகவே தேவர்களுடைய குணங்கள் வந்து அந்த சோலுக்கு வர ஆரம்பிச்சிடும். நம்ம டிவோஷனல் சர்வீஸில் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், சாண்டிங் பண்ணிவிட்டு, கீர்த்தனை அட்டன் பண்ணி, பிரசாதம் சாப்பிட்டு, சர்வீஸ் பண்ணி, நம்மளுடைய ரெகுலர் டியூட்டியும் பண்ணி, இல்லையா, நம்ம கேரக்டர் எவ்வளோமா மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாரோடைய கேரக்டரும் மாறும்போது சொசைட்டியில் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஒரு சில ஆட்களை வந்து அடக்கணும். அவங்க என்ன பண்ணாலும் வந்து இல்லை, என்னோடய தொழிலே வந்து மிச்சவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது தான், நான் துஷ்டனாக தான் இருப்பேன்னு அடமெண்ட்டாக இருக்கிற ஒரு சில பேரை தண்டித்து தான் ஆகணும். இப்போது சத்திரியர்களை பற்றி புருஷ சுக்தத்தில் சொல்லியிருக்கு, பாஹூராஜன்ய கிருத்தக, அதாவது பகவானுடைய கரங்கள் தான் வந்து சத்திரியர்கள். அப்படின்னா என்ன? ஒரு சத்திரியர் வந்து ஒழுங்கான தர்மத்தை ஃபாலோ பண்ணிட்டு ஆட்சி புரியும்போ பகவானுடைய கரத்தில் என்ன சக்தி இருக்கோ அது அந்த சத்திரியருக்கு கொடுக்கப்படும்.
அதனால தான் சத்திரியர்கள் ரொம்ப பவர்ஃபுல். இல்லைன்னா எப்படி பரீட்சித் மகாராஜ் அது தேவலோக வாசியாக இருந்தாலும் நான் அவங்கள தண்டிக்க தயார்னு எந்த தைரியத்தில் சொல்கிறாரு? ஏன்னா பகவானுடைய அந்த சக்தி அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் பியூர் டிவோட்டிஸ் பாருங்கள், ஸ்ரீல பிரபுபாத் பகவானுடைய ப்ரீச்சிங் மிஷன் என்ன, சைத்தன்ய மகாபிரபு நம்மளுக்கு என்ன கொடுக்குறோன்னு நினச்சாரோ அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு வேறு எந்த டியூட்டியும் இல்லை இந்த மெட்டீரியல் வேர்ல்டில். பொதுவாக சுவாமிஜிஸ் அமெரிக்கா போவாங்க எதுக்குன்னா, ஓகே வெஸ்டர்ன் ஃபாலோவர்ஸை அட்ராக்ட் பண்ணால் நல்லா நம்ம க்ரோ ஆயிடலாம் இல்லையா? பிஸ்னஸ் மாதிரி தான் ஸ்பிரிச்சுவாலிட்டியும். நிறைய ஃபாலோவர்ஸ், ஓ இத்தனை லட்சம் ஃபாலோவர்ஸ். பிரபுபாதர் அதுக்காக போகல, மொத்த உலகத்தையே மாத்திரக்காக போனார். ஏன்னா இந்தியர்களுக்கு ப்ரீச் பண்ணால் எங்களுக்கு பகவத்கீதா என் வீட்டில் இருக்குது, இவ்வளோ பெரிய புக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க, பெருசு. பகவத்கீதா வந்து சைஸை பொறுத்து, யார் வந்து பெரிய சைஸ் வச்சுருக்காங்களோ அவங்க ரொம்ப பெரிய ஆள், பெரிய ஆனால் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியர்கள் இருக்கிறப்போ மாற்ற பார்த்தாரு, கஷ்டம். ஏன்னா இவங்க யாரை ஃபாலோ பண்ணுறாங்க இந்தியர்கள்? அமெரிக்கர்களை. ஸோ அங்கே போய் முதல்ல டீச் பண்ண எல்லாருமே எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி சக்தி ஊட்டப்பட்ட சக்தி ஆவேச அவதாரம் தான் பியூர் டிவோட்டிஸ், சுத்த பக்தர்கள், ஸ்ரீல பிரபுபாதர், பரீட்சித் மகாராஜ். ஸோ பகவானுடைய கரங்களினுடைய சக்தி அவருக்குள்ளே இருக்கிறனால தான் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த துஷ்டர்களை கூட அடக்க முடியும். ஏன்னா துஷ்டர்கள்னால் சாதாரணம் கிடையாது, அதுவும் அப்போது ரொம்ப சக்தி வாய்ந்தவர்கள். அவங்கள அடக்கிறதுக்கு ஒரு ஆன்மீக சக்தி தேவை. அது பரீட்சித் மகாராஜ் கிட்ட இருக்குது. இந்த சக்தி அவங்களுக்கு ஏன் தேவைன்னா, லா அண்ட் ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, சொசைட்டியில் ஒரு விதமான அமைதி இருக்கணும், அதுக்கப்புறம் ஆன்மீகம் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்காக தான். இப்போது தேவர்களை பற்றி நம்ம பேசினோம். ஆனால் தேவர்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்கள், அவங்க ஆயுள் எவ்வளோ நீண்டது அப்படின்னு இந்த பொருளுரையில் இருக்குது. 43,20,000 வருஷங்கிறது இந்த 4 யுகத்தை சேர்த்தி போட்டால் வரக்கூடிய எண் எவ்வளோ? சத்தியயுகம் எவ்வளோ வருஷம் நீடிக்கும்? அது கலியுகம் 17,28,000. அதுக்கு அடுத்த யுகம் செகண்ட் திரேதா 12,96,000. துவாபரா 8 lakhs. அது எல்லாருக்கும் தெரியும், ஏன்னா கலியுடைய டபுள். கலியுகம் இப்போ எவ்வளோ வருஷம் பாஸ் ஆகிருக்கு? 5000 வருஷம். இன்னும் 4,27,000 வருஷம் இருக்குது. ஸோ இது ஜஸ்ட் ட்ரைலர் தான், இனிமேல் தான் படமே. ஆமாம். ஸோ மொத்தமாக சேர்த்து போட்டால் 43,20,000 வருஷம். அது இன்ட்டு 1000 வருஷம், அதாவது 432 கோடிங்கிறது பிரம்மதேவருடைய ஜஸ்ட் ஒரு நாள். அதே மாதிரி 432 கோடி பிரம்மருடைய ஒரு இரவு. ஸோ ரெண்டும் சேர்த்து போட்டால் 864 கோடிங்கிறது பிரம்மருடைய ஒரு பகல் ஒரு இரவு. எங்கே சொல்லப்பட்டிருக்குது?
என்ன ஸ்லோகா அது? சஹசிரயுக பரியந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்திரிம் யுக சஹசிராந்தம் தேஹோ ராத்திரவிதோ ஜனாக. ஸோ சஹசிரயுக பரியந்தம் 1000 சதுர்யுகா ஒன்று சேர்த்தா என்ன பிரம்மதேவருடைய ஒரு நாள், அதே மாதிரி ஒரு 1000 யுகம் போட்டால் பிரம்மருடைய ஒரு ராத்திரி. ஸோ இந்த மாதிரி பிரம்மருக்கு 360 நாள் இருக்குது. எப்படி 1000 சதுர்யுகம் இன்ட்டு 360 அப்படிங்கிறது ஒரு வருஷம். அந்த மாதிரி பிரம்மர் 100 வருஷம் வாழ்கிறாரு. இப்போ பிரம்மதேவருடைய வயசு என்ன? 50 கரெக்ட், 50 வருஷம் முடிஞ்சிருச்சு. பரார்த்தம், அவருடைய லைஃப் ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு 50 வருஷங்கிறது ஒரு பரார்த்தம், செகண்ட் 50 ரெண்டாவது பரார்த்தம், த்விபரார்த்தம். இப்போ ரெண்டாவது பரார்த்தத்தில் அவர் இருக்கார். 51 வயசு. அந்த 51 வயசில் ஒரு ஃபஸ்ட்டு டே போயிட்டுருக்கு. அந்த ஃபஸ்ட்டு டேயில் மறுபடியும் 14 மன்வந்தரங்கள் இருக்குது. ஒரு மன்வந்தரங்கிறது 72 சதுர்யுகம். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மன்வந்தரா வந்து சுவாயம்புவ மன்வந்தரா, செகண்ட் சக்ஷுஷா, அதெல்லாம் போய் இப்போ நம்ம 7வது மன்வந்தரத்தில் இருக்கோம். பகவத்கீதாவில் கிருஷ்ணா சொல்கிறார் இல்லையா, விவஸ்வான் மனவே பிராக. ஸோ இந்த மன்வந்தரா வந்து வைவஸ்வத மன்வந்தரா, அதில் 28வது சதுர்யுகால நம்ம இருக்கோம். பாருங்கள், வேதிக் டைம் கால்குலேஷன் ரொம்ப பக்கா. இது வந்து விஞ்ஞானிகள் கிட்ட பேச முடியாது, என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். அது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ஞானம் தேவை இது புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இவ்வளோ நீண்ட காலம் வாழக்கூடிய பிரம்மர், ஸோ அவருடைய ஒரு நாள் எடுத்து நம்ம ஜூம் பண்ணி பார்த்தா 14 மன்வந்தரங்கள் இல்லையா? தேவர்களுடைய ஆயுள் வந்து ஜஸ்ட் 1 மன்வந்தரம், அதாவது 72 சதுர்யுகா. மொத்தம் கூட்டினா அது வந்து 32 கோடி ஆண்டுகள், மனித ஆண்டுகள், வருஷங்கள். ஸோ 32 கோடி வருஷத்துக்கு வாழக்கூடியவங்க தேவர்கள், அதாவது ஒரு மன்வந்தரம். மன்வந்தரம் முடிஞ்சதும் புது மன்வந்தரம் ஸ்டார்ட் ஆகும்போது மனு வருவார். மனுன்னா யார்? நம்மளை மனுஷன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஃபாதர். ஸோ மனு கூட சப்த ரிஷி, எல்லா தேவர்கள் எல்லாருமே மாறுவாங்க. ஸோ அவங்க ஆயுளும் முடிஞ்சிடும். ஸோ இவங்களுடைய ஆயுளும் ரொம்ப நீண்டது. அடுத்தது பித்ருலோகவாசிகள். ஸோ இந்த தேவலோகத்தில், அதாவது ஸ்வர்கலோகத்தில் 6 மாதம், சாரி ஒரு நாளுங்கிறது இங்கே 6 மாதம், அதுதான் உத்தராயணம்னு சொல்லுவோம். 6 மாதம் ஸ்வர்கலோகத்தில் ஒரு நாள். அடுத்த தட்சிணாயனம் 6 மாதம் ஸ்வர்கலோகத்தில் ஒரு இரவு. ஸோ ஒரு இரவு ஒரு பகல் ஸ்வர்கலோகத்தில், பூமியில் எவ்வளோ? ஒரு வருஷம். அடுத்து பித்ருலோகம் வந்தால் பித்ருலோகத்தில் நம்ம பக்ஷம்னு சொல்லுவோம் இல்லையா, கிருஷ்ண பக்ஷா சுக்ல பக்ஷா. பக்ஷம்னா எவ்வளோ நாள்? ஒரு மாதத்தில் 2 பக்ஷம் இருக்குது, 15 நாள், ஃபோர்ட் நைட். ஸோ 15 நாள் வந்து ஒரு நாள் அடுத்த 15 நாள் வந்து ஒரு இரவு பித்ருலோகத்தில். அப்போது ஒரு பகல் ஒரு இரவுங்கிறது பூமியில் ஒரு மாதம். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு கிரகத்தில் வெவ்வேறு கால சூழ்நிலைகள் இருக்குது. அவங்க ஆயுளும் அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போது இவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப வருஷம் வாழ்கிறதுக்கு காரணம் என்ன? டயட்டா? ஹெல்த்தி டயட் சாப்பிட்டு. இப்போது கர்மி சாமானிய ஆட்களுக்கு ஹெல்த்தியாக வாழணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? கரெக்ட் டைமில் சாப்பிடணும், கரெக்டான உணவு சாப்பிடணும். என்ன வேணால் சாப்பிட்டு நான் ஹெல்த்தியாக இருக்கேன்னு சொல்ல முடியாது. அப்புறம் கரெக்டாக தூங்கணும், கான்ஷியஸ்னஸ் நல்லா இருக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். காமா குரோதா லோபா மோகா வந்து பாடி ஹெல்த்து கூட நல்லதில்லை, இருக்கக்கூடாது. ஸோ இப்படி ஹெல்த்தியாக இருக்கலாம். ஒரு விஞ்ஞானி இருக்கார், விஞ்ஞானி இல்லை சாரி, பிஸ்னஸ் பர்சன் பிரையான் ஜான்சன் சொல்லிட்டு. உங்கள் பேர் யாராவது கேட்டிருக்கீங்களா? இப்போ யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ், தெரியாது. பிரையான் ஜான்சன் அப்படின்ட்டு ஒரு கம்பெனியோட ஓனர் இருக்கார். அவர் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட், ஒரு business person, tech business person அமெரிக்காவில். அவருடைய கோல் என்ன? முன்னாடி பேபால்ங்கிற கம்பெனி எல்லாம் அவரை வந்து பில்லியன் டாலர்ஸ்க்கு ஹையர் பண்ணாங்க. அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இப்போது செப்பரேட்டாக பிஸ்னஸ் மேனாக இருக்கார். அவர் பார்த்தாரு, ஏன் வந்து நம்ம இறக்கணும், ஏன் நம்ம சீக்கிரம் ஏஜ் ஆயிடுறோம், 30 40 50 இயர்ஸ் ஆகிறப்போ நம்ம வெள்ளை முடி வந்துடுது, தோல் சுருங்கிடுது, நம்ம ஆர்கனுடைய ஃபங்க்ஷன் கம்மியாகுது, நம்ம மரணமற்ற நிலைக்கு போகணுமே அப்படின்னு யோசிச்சார். இல்லை ஏஜிங்கை தள்ளி போடலாம். அவருக்கு 40 46 வயசாகுது, ஆனால் இப்போ கூட 20 24 வயசு அந்த தோற்றத்தில் தான் இருப்பார். ஸோ அவர் இதை ரிசர்ச் பண்ணி அவர் கண்டுபிடிச்சார், கொஞ்சம் ஆஸ்டியராக இருந்தால் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தபஸ்வியாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணார், ஒரு நாளைக்கு ஒருக்க தான் சாப்பிடுவார். அவருடைய நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுவோம், டாக்டர் சொன்னால் 6 மாதத்துக்கு ஒருக்க இல்லையா எப்போயாவது. அவர் டெய்லியுமே மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுவார். அவர் கீழே 30 டாக்டர்ஸ் எல்லாம் காசு கொடுத்து, காசு இருந்தால் எல்லாம் வரும் இல்லையா, அவர் கீழே 30 டாக்டர், அவருடைய ஆர்கன்ஸ்னுடைய ஹெல்த்து எல்லாமே வந்து கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிட்டுருக்காங்க. டெய்லி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எப்படி இருக்குது, அவர் என்ன சாப்பிடணும், எந்த நேரத்தில் சாப்பிடணும் எல்லாமே பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு வருஷத்துக்கு 17 கோடி ஹெல்த்துக்கு மட்டும் செலவு பண்ணுறாரு. முட்டாள்தனம் தான், ஏன்னா உண்மை தெரியாது. 17 கோடி ஹெல்த்துக்கு இத்தனை டாக்டர்கள், ஏன்னு கேட்டால் ஏஜிங் ஆகக்கூடாது. இந்தியாவுக்கு வந்துட்டு போனார், அப்புறம் வந்துட்டு போய் அங்கே போய் பேட்டி கொடுக்குறாரு, இது என்ன கண்ட்ரி இது, இங்கே வந்ததுமே எனக்கு சளி பிடிச்சிருச்சு, என்னுடைய ஸ்கின் கலர்லாம் மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன? அவர் ஆக்சிஜன் சேம்பர்லேயே உட்காருவார், தூங்குறது எல்லாம் ஆக்சிஜன் சேம்பரில், எல்லாம் ஆர்டிஃபிஷியல். வெளியே ஆக்சிஜன் இருக்கிறப்போ தனியாக ஆக்சிஜன் வச்சு அந்த சேம்பரில் எதுக்கு?
இறக்கக்கூடாது. ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறது. ஸோ இந்த அளவுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு என்ன தேவை? யுக்தாகார விஹாரஸ்ய, கர்மி லெவலில். யோகிஸ் என்ன பண்ணுவாங்க ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு? இதெல்லாம் அன்னமயா கோஷால இருக்கிறவங்களுக்கு, உணவு சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்னு இருக்கிறவங்களுக்கு யோகிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, செமி சாலிட் ஃபுல்லேருந்து சாலிட்லேருந்து செமி சாலிட், அப்புறம் நீர் சத்து வாய்ந்த உணவை எடுத்துக்குவாங்க, அதுக்கப்புறம் தண்ணி குடிப்பாங்க, அதுக்கப்புறம் காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்வாங்க. இது வந்து யோகிஸ்னுடைய வழி. அப்படி இருக்கிறப்போ 200, 100 வருஷம், 200 வருஷம் ஆகும், 400, அந்த பிராணாயாமா சரியாக பண்ணுறப்போ 500, 1000, சில பேர் லட்சக்கணக்கான வருஷம் கூட வாழ்வாங்க. ஸோ அது ஒரு பாதை. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம நீண்ட ஆயுள் பெற முடியுமா? அப்போ தேவர்கள்லாம் இதெல்லாம் பண்ணுறாங்களா? அதனால தான் நீண்ட ஆயுளா? பாருங்கள், 32 கோடி இந்திர தேவர், சந்திர தேவருக்கு. பிரம்மதேவருடைய லைஃப் ஸ்பேன் டைம் எவ்வளோ வருடங்கள் இந்திய கணக்கின்படி? அதுதான் இந்த யூனிவர்ஸ், இந்த பிரம்மாண்டத்தினுடைய வயதும் கூட. 350 லட்சம் கோடி வருஷம், அதாவது 354 × 12 0, அதுதான் அவருடைய ஆயுள். ஸோ இது நம்ம மூளைக்கு எட்டாது, ஏன்னா 1000 சத்துர்யுகம்னாலே எட்டாது. ஸோ இவ்வளோன்னா, ஸோ இதுக்கு சீக்ரெட் என்ன? டயட்டா, லைஃப் ஸ்டைலா? எப்படி அவங்க அவ்வளோ வருஷம் இருக்காங்க? டிவோட்டிஸ்க்கு தெரிஞ்சிருக்கணும். எப்படி ஒருத்தங்க தேவராகிறாங்க? தேவதாஸ் புண்ணியா, சாப்பாடு இல்லை, லைஃப் ஸ்டைல் இல்லை, எதுவும் கிடையாது. அவ்வளோ புண்ணியம் தேவை. இந்த உண்மை தெரிஞ்சவங்க தான் இன்றைக்கி நிறைய புண்ணியம் பண்ணுவாங்க. பித்ருலோகம் போகணுன்னா நல்ல பையன் இருக்கணும். அந்த பையன் வந்து கடைசியில் நல்லா தர்ப்பணம் பண்ணும். அப்படி இருந்தால் தான் பித்ருலோகம் போக முடியும். ஸோ அதனால் அதுக்கு ஒரு புண்ணியம், நல்ல பையன் வரணும்னா அதுக்கும் ஒரு புண்ணியம் வேணும் இல்லையா? அடுத்து ஸ்வர்கலோகம் போகணுன்னா, இந்திரர் ஆகணும்னா, இல்லை இந்திர லோகத்தில் பிரஜை ஆகணும்னா அதுக்குன்னு சில யாகங்கள், தபஸ்யா, புண்ணியா. ஸோ அதிகம் புண்ணியம் இருக்கிறப்போ ஆன்மீகமும் இருக்கும் ஓரளவுக்கு. சைடில் வச்சுக்கிறது ஆன்மீகம். அந்த புண்ணியத்தை அடைஞ்சு அந்த மெட்டீரியல் பெனிஃபிட்டுக்காக ட்ரை பண்ணுறதுக்காக ஆன்மீகமும் தேவை. இப்போ புண்ணியம் இன்னும் ரொம்ப அதிகமாகும்போது சத்திய தப்ப ஜன மகர் லோகா, அப்போ ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ஞானம் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லே மெட்டீரியல் புண்ணியம் அதிகமாக இருக்கிறது யாருக்குன்னு கேட்டால் பிரம்மதேவர். அந்த லெவலுக்கு பண்ணால் நம்ம பிரம்மர் ஆகலாம். ஸோ பிரம்மர் ஆகிறக்கே புண்ணிய தகுதி என்னது? ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்குது. மகாதேவர் சொல்கிறாரு, ஒரு சோல் பிரம்மதேவர் ஆகணும்னா என்ன புண்ணியம் பண்ணணும்? யஜ்ஞம் பண்ணுமா, யாகம் பண்ணுமா, என்ன சொல்லியிருக்கு? 100 ஜென்மத்தில் தன்னுடைய டியூட்டியை எங்கேயுமே தவறு இல்லாமல் பக்காவாக செய்கிற ஒரு சோலுக்கு தான் பிரம்மதேவருங்கிற போஸ்ட் கிடைக்கும். பிரம்மர்னா யார்? நம்ம இந்த யூனிவர்ஸை இன்ஜினியர் பண்ணவர், இந்த உடலை தயாரித்தவர், கிருஷ்ணருடைய இதில் அவர் கொடுத்த ஞானத்தில் நம்ம எல்லாத்தையும் படைச்சவர். நம்மளை மட்டும் இல்லை, எல்லா ஸ்பீஷீஸையும் படைச்சவர் அவர் தான். ஸோ அந்த பிரம்மதேவர் ஸ்டேஜுக்கு போகணுன்னா இவ்வளோ புண்ணியம் இருக்கணும். இப்போ இது ஏன் சொல்கிறேன்னா, யமா நியமா பிராணாயாமா இதெல்லாம் பண்ணி யோகியா இவ்வளோ நீண்ட காலம் இருக்கிறது. அப்புறம் பிரம்மதேவர் மாதிரி 354 லட்சம் கோடி வருஷம் வாழ்கிறது, இது எல்லாமே மாயாவுடைய செயல். ஏன்னு கேட்டால், நீங்கள் ஒரு பூச்சி கூட 100 வருஷம்தான் வாழுது. அது தன்னுடைய மனசில் அப்படி அது பார்த்துக்கும், ஓ நான் இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் நம்ம கணக்கில் ஜஸ்ட் ஒரு நாள் 2 நாள். இப்போ நம்ம 100 வருஷம் வாழ்கிறதா நினச்சிட்டு இருப்போம். ஒரு சில பேர் பாருங்கள், அதுவும் 50, 60, 70 இயர்ஸ்லாம் தாண்டிருச்சுன்னா 1960s இப்படி தான் அப்படி தான்பாங்க. நம்ம வந்து 80ஸ்லேயோ 90ஸ்லேயோ பிறந்திருப்போம். ஸோ அவங்க 60ஸ்ன்னு சொல்கிறப்போ அப்பா 1960ஸ்லேயே அப்படின்னா, ஸோ அவங்க என்ன அர்த்தம், அவங்க நினைப்பில் அவங்க ரொம்ப வருஷம் வாழ்ந்ததாக அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி தான் தேவர்களும். ஸோ அவங்களுடைய ஒரு நாள் இங்கே வந்து ஒரு வருஷங்கிறப்போ அப்படின்னா என்ன, நம்ம 100 வருஷம் வாழ்ந்தால் அவங்களுக்கு எவ்வளோ நாள்? ஜஸ்ட் 100 நாள், 3 மாதம். அவங்க பார்ப்பாங்க, என்னடா அது பிறந்தாங்க 2 மாதத்துல இறந்துட்டாரு. அவங்க கணக்கில், பிரம்மதேவரோட கணக்கில் ஒரு நாளில் 14 தடவை தேவர்கள் மாற்றப்படுறாங்க. ஸோ ரொம்ப எல்லாமே ரொம்ப டைனி. இப்போது இதெல்லாம் மெட்டீரியல் காலா. நம்ம டைம் வந்து மனுஷ்யமானா, தேவர்களுடைய டைம் வந்து தேவமானா, பிரம்மருடைய டைம் வந்து பிரம்மமானா. அதுதான் அந்த யூனிவர்ஸுடைய கடைசி. விஷ்ணுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அவர் அந்த தூக்கத்தில், அவர் அந்த வைகுண்டம்னு ஒரு காலம் இருக்குது, வைகுண்டத்தில் ஒரு காலம் இருக்குது. அந்த காலத்தினுடைய தாக்கம் மேட்டரில் இருக்காது. இங்கே மேட்டர் இருக்குது, பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் இல்லையா, கடந்த காலம், நிகழ்காலம், ஃப்யூச்சர். ஸோ அந்த மேட்டர் இருக்கிறனால, அந்த காலத்தினுடைய தாக்கம் இருக்கிறனால பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சர். பிறக்கிறோம், எங்கே இருக்கோம், வயசாயிருது, அப்புறம் உடம்பு சரியில்லாம போயிடும், இறந்துடுறோம், மறுபடியும் பிறக்கிறோம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக. ஸோ இது காலத்தினுடைய இந்த தாக்கத்தினால. வைகுண்டால இது கிடையாது. ஏன் வைகுண்டால இது கிடையாது? ஏன்னா வைகுண்டால மேட்டர் கிடையாது. வைகுண்டால டைம் நித்தியமாக இருக்கும். இங்கே டைம் நித்தியம்தான், ஆனால் நம்ம மேலே ஏற்படுற அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்ம பிறந்தப்போ 0ன்னு கணக்கெடுக்கிறோம். அப்புறம் இப்போ 30 வயசு, 40 வயசு, 100 வயசு. இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வைகுண்டத்தில் கிடையாது. ஸோ இந்த பிரம்மதேவருடைய 354 லட்சம் கோடி வருஷம் வந்து விஷ்ணுவுக்கு எவ்வளோ டைம் அது?
ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி சுவாசத்தை இழுத்தீங்கன்னா, சாரி வெளியே விட்டீங்கன்னா எல்லா யூனிவர்சஸும் வெளியே வருது. அப்புறம் சுவாசத்தை இழுத்தா பிரம்மர் எல்லாருமே டெஸ்ட்ராய் ஆகி மறுபடியும் விஷ்ணுக்குள்ளே போயிடுறாரு. இது இவ்வளோதான் 354 லட்சம் கோடி வருஷங்கள் விஷ்ணுக்கு ஒரு சுவாசிக்கும் சமயம். இதுதான் வைகுண்ட காலம். ஸோ நாமெல்லாம் அந்த காலத்தின் கீழ் இருக்க வேண்டியவங்க. இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் பிறவி எடுத்து பல பிறவி எடுத்தனால இந்த டைம் நம்மளுக்கு நேச்சுரலாக தெரியுது. அது ரொம்ப வருஷம் நம்ம இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங். ஸோ இது எல்லாமே வந்து மாயாவுடைய ஒரு செயல். தேவர்களுக்கு நான் ரொம்ப வருஷம் இருக்கேன், ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு பேரும் கொடுத்தாச்சு, அமிர்தா, அமர்த்தியா, இறப்பற்றவர்கள், அமரர்கள். பிரபுபாதர் என்ன சொல்லாருங்க, கற்பனையில் மட்டும் அவங்க அமரர்கள். ஏன்னா நம்ம வெறும் 100 வருஷம் மட்டும் வாழ்கிறோம், அவங்க 100 வருஷம் ரொம்ப பெருசு, லட்சக்கணக்கான வருஷங்கிறப்போ நம்ம கணக்கில் அவங்களுக்கு அமரர்கள். அவங்க லோகத்தில் அவங்கள யாரும் அமரர்கள்னு கூப்பிட மாட்டாங்க. இங்கே பூமியில தான் நம்ம அவங்கள அமரர்கள்னு கூப்பிடுவோம். ஸோ இப்போது இந்த காலத்துலேருந்து நம்ம வெளியே வந்து எப்படி வைகுண்ட காலத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்க்கு நம்ம போவோம்? அதுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்க துளையாம லவேனாப்பி அப்படின்னா ஒரு க்ஷணம் பியோர் டிவோட்டி கூட, ஒரு சுத்த பக்தர்கிட்ட கூட எடுத்துக்கூடிய அந்த அசோசியேஷன் வந்து நம்ம ஸ்வர்க்கத்துக்கு போகிறதோ இல்லை பிரம்மஜோதியில் நம்ம மோட்சம் அடைஞ்சு பிரம்மஜோதியில் ஐக்கியமாகறதுக்கு ஈக்குவல் கிடையாது. ஏன்னா அந்த பியோர் டிவோட்டி கூட நம்ம அந்த தொடர்பில் வர்றப்போ நம்மளுடைய அந்த ஸ்வரூபம், ஆன்மீக ஸ்வரூபம் வெளிவரக்குண்டான பாதையை அவர் வந்து கொடுப்பார். ஸோ பக்தி யோகா பண்ணணும். பக்தி யோகா பண்ண என்னாகும்? கிருஷ்ணருடைய அட்டாச்மெண்ட் நம்மளுக்கு அதிகமாகும். ஸோ அட்டாச்மெண்ட் அதிகமாகும் ஆகும்போது என்ன ஆகும்? கிருஷ்ணரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் என்ன ஆகும்? ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதஹ தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைத்தி மாமேதி சோ அர்ஜுன. அப்படின்னா என்ன? கிருஷ்ணாவுடைய பிறப்பு, அவருடைய செயல், அவருடைய இறப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவர் இறக்கலை, அவருடைய லீலையை முடிச்சுக்கிறார் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து திவ்யம்னு தெரிஞ்சால் தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம, இந்த உடல் விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி ரப்பர் உடல் கிடையாது, இந்த மாதிரி பஞ்சபூதம் இருக்கக்கூடிய உடல் கிடையாது. இங்கேருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு பறந்து போகணும்னு நினச்சா பறக்க முடியுமா? முடியாது. ஆனால் நாரதர் ஆமாம், எங்கே என்ன அதுக்கு வந்து டைம் கிடையாது. இவ்வளோ தூரம் இவ்வளோ டைமில் தான் நம்ம போய் சேருவோம், 12 கிலோமீட்டருக்கு 1 மணி நேரம் ஆகுங்கிற கணக்கு ஸ்பிரிச்சுவல் பாடியில் கிடையாது, வைகுண்டவாசிகளுக்கு கிடையாது. அதுதான் உண்மையான லிபரேஷன். கிருஷ்ணருடைய தூய சேவையில் ஈடுபடுறது தான் உண்மையான லிபரேஷன். ஸோ அப்பேற்பட்ட ஒரு பியூர் டிவோட்டி தான் நம்மளை மாதிரி மெட்டீரியல் பாடி எடுத்த மாதிரி நம்ம கூடயே வந்து நம்ம கூட இருந்து நம்மளுக்கு பக்தி டீச் பண்ணிட்டு போயிருக்கார். அதுதான் ஸ்ரீல பிரபுபாதர். ஸோ பக்தர்களே அவருடைய அந்த மனிதனை போல் இருக்கக்கூடிய ஒரு செயலை பார்த்து என்ன நினச்சிக்கிட்டாங்க, அவரும் நம்மளை மாதிரி தான் நினச்சிக்கிட்டு, குரு நம்மளை மாதிரி தான் நினச்சிக்கிட்டனால தானே நானும் அவருக்கு ஈக்குவல்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேர் குருவாக இருக்காங்க. பிரபுபாத் சொல்லலை, குருன்னா சாக்ஷாத் ஹரித்வேன வைகுண்டவாசியாக இருக்கணும். ஆனால் ரொம்ப ஒரு சாதாரண ஆளை போல் வருவாங்க. பாருங்க, கஷ்டப்பட்டு அமெரிக்கா போனார், ஹார்ட் அட்டாக்கு, டிசீஸ், இதெல்லாம் வைகுண்டத்தில் இல்லவே இல்லை அவருக்கு. அப்புறம் ஏன் இந்த கஷ்டம் அவர் இங்கே படுறாரு? நமக்காக. அவருக்கு இங்கே கோலே கிடையாது. இன்ஃபேக்ட் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போனப்போ நீங்கள் இங்கே வந்ததுக்கு காரணம் என்ன, எதுக்கு கேட்பாங்கன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் நல்ல செழிப்பு இருக்குது அந்த கண்ட்ரீஸில். ஸோ சுவாமிஜி இங்கேருந்து எதுக்கு போவாங்க? நல்ல ஃபாலோவர்ஸ், நல்ல மணி, காசு, அதுக்காக தான் வந்திருப்பார். ஸோ இங்கிலாந்தில் போனப்போ அப்படி கேட்டாங்க, நீங்கள் இங்கே வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ, ஒரு மாதிரி சந்தேகமாக கேட்டப்போ பிரபுபாதர் சொன்னார், எங்கள் நாட்டிலேருந்து எதை திருடிட்டு போக மறந்தீங்களோ அதை கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னார். அப்படின்னா என்ன? ஸோ உங்களுக்கு ஹிஸ்ட்ரி தெரியும், வரலாறு. இங்கேருந்து நிறைய பணம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரொம்ப செழிப்படைஞ்சாங்க அவங்க. ஸோ அதை வச்சு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க, ஆனால் இந்தியாவுடைய வளமே வந்து ஆன்மீக ஞானம், அதை மறந்துட்டு போயிட்டீங்க, அதை கொடுக்கறதுக்காக வந்தேன்னு சொன்னார். ஸோ பியோர் டிவோட்டி உடைய சங்கத்தில் நம்மளும் பியோர் டிவோட்டியாக மாற முடியும். அதுக்குண்டான பாதை என்ன, ப்ராசஸ் என்ன, முக்கியமான ப்ராசஸ் என்ன? சாண்டிங். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிர் அந்யதா. ஸோ ஹரே கிருஷ்ணா சாண்டிங் பண்ணால் மட்டுமே அந்த ஸ்டேஜை அடைய முடியும். ஏன்னா வேறு எந்த மந்திரம் எடுத்தாலும் அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்கும். ஆனால் ஹரே கிருஷ்ண மந்த்ராவுக்கு அது கிடையாது. ஆக்சுவலாக ஹரே கிருஷ்ண மந்த்ராங்கிறது வேதிக் மந்த்ரா. ஓம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஹரே ராமா வரும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அப்போது அங்கே நவத்வீப்பால் சைத்தன்ய மகாபிரபு முதல் முதல்ல எதிர்த்தது யார்? நாத்திகர்கள் கிடையாது, பக்தர்கள், பிராமணர்கள் தான். அது எப்படி நீங்கள் கொடுக்கலாம் எல்லாருக்கும் இந்த மந்திரம்? இது வந்து எங்களுக்கு மட்டும்தான் ஆச்சு இது. அதுவும் ஹரே ராம ஹரே ராம அது எல்லாரும் பண்ணக்கூடாது, அதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது, எப்படி கொடுத்தீங்க? அப்போ சைத்தன்ய மகாபிரபு சொன்னார், இல்லை நான் அந்த மந்திரம் கொடுக்கல, நான் வேறு மந்திரம் கொடுத்துருக்கேன். அது வந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண, நீங்கள் சொல்கிறது ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ அந்த வேத மந்திராக்கு ரெஸ்பெக்டும் கொடுத்தாரு. அதே சமயம் எல்லாரும் பண்ணணும் இல்லையா, அதனால அந்த ஸ்ட்ரிங்கை ரிவர்ஸ் பண்ணார். ஃபஸ்ட்டு ஹரே கிருஷ்ணா வந்துச்சு, அப்புறம் ஹரே ராமா வந்துச்சு. முதல்ல ராமாவதாரம் வந்தாருங்கிறக்காக ஹரே ராமன் வந்துச்சுன்னு கிடையாது. கிருஷ்ணா ராமா கிருஷ்ணா ராமா இந்த இன்கார்னேஷன் நான் சொன்னேனே, பிரம்மருடைய ஒரு நாளில் 1000 சதுர்யுகா, கிருஷ்ணர் ஒருக்க வந்துட்டு போவார். இதே மாதிரி பிரம்மருடைய முந்தின நாளில் கிருஷ்ணர் வந்துட்டு போனார். ஸோ அது எத்தனையோ சதுர்யுகாவுக்கு முன்னாடி. அப்போ யார் ஃபஸ்ட்டு வந்தார், ராமரா கிருஷ்ணரா? இந்த கணக்கு நம்ம போட முடியாது. ஏன்னா இந்த காலம் போய்கிட்டே இருக்குது. ரொம்ப கோடான கோடி சதுர்யுகம் முடிஞ்சு போய்கிட்டே இருக்கும். பகவான் வந்துட்டு இருப்பார். கிருஷ்ணாக்கு அப்புறம் ராமா, ராமாக்கு அப்புறம் கிருஷ்ணா, இந்த சீக்வன்ஸ் போயிட்டே இருக்கும். யார் முதல்ல வந்தாங்கங்கிற கணக்கு இல்லை. அவங்கெல்லாம் வைகுண்டத்துலேருந்து அவதரிக்கிறாங்க. அதே சமயம் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதனால தானே பிரகலாத மகாராஜ் கேட்டப்போ இந்த தூண்லேயும் இருக்காங்களான்னு கேட்டப்போ ஆமாம் இருக்கார், தூண்லேருந்து வந்தார். ஸோ சாண்டிங் ரொம்ப முக்கியம். ஜஸ்ட் இந்த ஒரு ப்ராசஸ், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே, சாண்ட் பண்ணணும். பண்ணால் போதுமா? சாண்ட் மட்டும் பண்ணால் போதுமா? கேட்கணும். கேட்டால் தான் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம், நம்ம பியூரிஃபை ஆக முடியும். அப்போ தான் இப்போ பேசின அந்த வைகுண்ட காலகட்டத்துக்கு நம்ம போக முடியும். இல்லைன்னா இதே மாதிரி தான் பிறப்போம், வளருவோம், வயசாகும் நம்மளுக்கு, அப்புறம் இறந்துருவோம், மறுபடியும் பிறப்போம். ஸோ இதே மாதிரி இந்த மேஜிக்கில், இந்த மாயையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம். இதோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருக்கா? கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி, விஸ்வகுரு ஸ்ரீல பிரபுபாத் கி, தாய் கௌர் பிரேமந்தி.